ஆசீர்வதிக்கும் அருள்நாதர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவருக்கும் இக்காலை வேளையில் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை உபாகமம் 7:13. உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன். அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய நியாயங்களை கேட்டு கட்டளைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால், அவைகளின்படி நடந்தால் கொடுத்த எல்லா வாக்குத்தத்தமான வார்த்தைகள் நம்மேல் வந்து பலிக்கும். அந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அன்பு மக்களே, கர்த்தருடைய வேத புத்தகத்தையும் கர்த்தரையும் தள்ளி வைத்துவிட்டு இன்று வழிபடும் எல்லா முறைமைகள் வீணானது. இயேசுவின் வார்த்தைகள் இல்லாமல், வேத புத்தகம், அதாவது பரிசுத்த வேத புத்தகம் இல்லாமல் நடக்கும் எல்லா முறைமைகள் பக்தி என்று பெயர் பெறலாம், மக்கள் அங்கீகரிக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் சத்தம், அவருடைய வார்த்தைகள் அவர் இல்லாத இடம், அவருக்கு முக்கியத்துவம் இல்லாத இடங்களில் உலகம் அங்கீகரிக்கும். ஆனால் பரலோகம் ஒரு நாளும் அங்கீகரிக்காது. கவனியுங்கள், கர்த்தருடைய கட்டளைக்கு செவி சாய்த்து அவைகள் மேல் கண்ணோக்கமாக இருந்து அவைகளை கிரியைகளில் கொண்டு வந்தால் நாம் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நிச்சயம் கர்த்தர் நமக்கு கொடுப்பேன், தருவேன், செய்வேன் என்று வாக்கு கொடுத்தது நமக்கு வந்து நிச்சயம் சேரும். இக்காலை வேளையிலே இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கொடுப்பேன், தருவேன் என்று சொன்ன எல்லா வார்த்தைகளின்படி, எல்லா ஆசீர்வாதங்களின்படி, சொன்ன எல்லா இகபர நன்மைகளை ஈந்து ஆசீர்வதித்து, அன்பு வைத்து, ஆதரித்து பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் என்றென்றும் வழி நடத்துவீராக. ஆமென்.